நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றையேன் பராபரமே என்று எல்லோரும் இன்புற்றிருக்கவே நாமும் வாழ்கின்றோம், நாமும் நலமுடன் இருக்க வேண்டும். எதிர்வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது மார்கழி மாதம் பிரதமையில் வெனஸ்டே பிறக்கக்கூடிய பூராட நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பொதுவாக எப்படி இருக்கும்? நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் பார்க்க போகிறோம். முதல்ல பொது பலன் பார்த்துருவோம். இந்த நான்கு ராசிக்கு மட்டும் ஓஹோன்னு இருக்கும் சார். அப்போ மற்றவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? மற்றவங்களுக்கு நன்னா இருக்கும். ஏன்னா நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். கெட்டது நினைக்க வேண்டாம். கெட்டது வரும், கெட்டது நினைக்க வேண்டாம். அது என்னதுன்னு பார்க்கலாம், அது எப்படி சமாளிக்கலாம்னு பார்க்கலாம். என்ன நல்லது இருக்குது? அதாவது இந்த வருடம் எப்படி பிறக்கிறது? இந்த வருடம் பிறக்கச்சே லக்னம் வந்து கன்னியா லக்னம். லக்னத்தில் கேது, ஏழில் ராகு, ஒன்பதில் குரு, பதினொன்றில் செவ்வாய், மூன்றில் புதன், நான்கில் சூரியன் சந்திரன், சனி சுக்கிரன் ஆறாம் இடத்தில் தன்னுடைய சொந்த வீட்டில் சனி இருக்கார். இருந்து இந்த வருடம் பிறக்கும் போது இப்படி இருக்கு சார். இந்த வருடத்துல பலவிதமான நிகழ்ச்சிகள் நடக்க போகிறது. உதாரணத்துக்கு சனி பயிற்சி இருக்கு, ராகுகேது பயிற்சி இருக்கு, குரு பயிற்சி இருக்கு. இந்த மூன்றுமே இந்த வருடம் நிகழக்கூடியது. சனி வந்து ரெண்டு பேரும் பரிவர்த்தனை. கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி மீனத்திற்கும், கும்ப மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு கும்பத்திற்கும் இடம்பெயர்கிறார். குரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வருகிறார். இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு நாம் இந்த வருடம் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். பொது பலனை முதல்ல பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப அதிக வாலட்டைலாக இருக்கக்கூடிய வருடமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமையப் போகிறது. எப்படி சார் அப்படின்னா, நான் ஒரு தனி காணொளி ஒன்று போட்டிருக்கேன், மார்ச் மாதம் இந்த ஐம்பது நாட்கள் அப்படின்னு. அதை பாருங்க. மார்ச் மாதம் எண்டுலேருந்து கிட்டத்தட்ட மே மாதம் வரைக்கும் இருக்கக்கூடியது ஆறு கிரகங்கள் ஒரே இடத்துல இருக்கு சார். சனி, ராகு, அதுவும் ஆரம்பிக்கிறதுங்க அமாவாசையில் சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், இவை அனைத்தும் மீனத்தில் இருக்கு. அந்த ஐம்பது நாள் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. அதற்கடுத்து சனி தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்து குருவினுடைய வீட்டுக்கு போறார். குரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போறார், ராகு மீனத்திலிருந்து சனியனுடைய வீட்டுக்கு வர்றார். இவர்களுடைய பார்வைகள் எப்படிப்பட்டதாக இருக்கும்? முதல் மூன்று மாதம் வேற மாதிரி இருக்கும், அடுத்த மூன்று மாதம் வேற மாதிரி இருக்கும், அதற்கு அடுத்து வரக்கூடிய ஐந்து மாதங்கள் வேற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடியதாக இந்த வருடம் நமக்கு அமைந்திருக்கிறது. என்னென்ன இருக்கும் இந்த வருஷத்துல? ஏன்னா குருவினுடைய வீட்டில் சனி போறது, அங்க இருக்கக்கூடிய ராகுவும் கூட இருக்கிறது. சனியும் ராகுவும் ஒரே இடத்துல இருந்து சுக்கிரன் உச்சம் பெற்ற போது அங்கே அவர்கள் இருப்பது, புதன் நீச்சம் பெற்ற போது இருப்பது, இவையெல்லாம் சாதாரணமாக நமக்கு ஏற்படக்கூடியவை அல்ல. ஸோ ஏதோ ஒரு பெரிய மாற்றத்தை நிகழ்த்தக்கூடியதாக இந்த வருடம் அமைந்திருக்கிறது. ஒரு பெரிய மாற்றம் இருக்கு சார். அதுவும் முதல் ஐந்து மாதத்திற்குள்ளே நிகழக்கூடிய ஒரு பெரிய மாற்றம். அதற்கடுத்து நமக்கு கிடைக்கக்கூடியது ஒரு நல்ல அமைதி. செகண்ட் ஆஃப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செகண்ட் ஆஃப் நல்ல அமைதியாக இருக்கக்கூடியது. முதல் ஆறு மாசத்துல என்னென்ன விதமான பிரச்சனைகள் நமக்கு, இந்த கம்யூனிகேஷன் சொல்கிறோம் இல்லையா, ஏர்ல டிராஃபிக், நமக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய டிராஃபிக் அதிகமாகக்கூடியதாக. நமக்கு தெரிஞ்சது கார், பஸ், ட்ரெயின், விமான டிராஃபிக், தெரியாத டிராஃபிக் நமக்கு நிறைய இருக்குது. ஏன்னா இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்கோம், இதில் நிகழக்கூடிய அந்த வேவ்ஸ், அதனுடைய டிராஃபிக், ஒளியினுடைய டிராஃபிக், இதையெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய மாயங்கள், நமக்கு தெரியாத இருக்கக்கூடிய நிகழ்த்தக்கூடியவை, நமக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய பூகம்பம், நமக்கு எதிர்பார்க்கா எதிர்பாராமல் இருக்கக்கூடிய இப்போ ரீசண்டாக வந்து இல்லையா நிலச்சரிவு, அந்த மாதிரியான நிலச்சரிவு, அந்த மாதிரி நிலச்சரிவு வரும்னு நான் சொல்ல மாட்டேன். அதை விட ஒரு பெரிய பூகம்பம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஒரு பெரிய தலைவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு பெரிய தலைவருக்கு ஆபத்து ஏற்படக்கூடியதாக, உலகத்தில் பெரிய தலைவர் என்று கருதக்கூடியவர் இப்போ இருக்கலாம், அல்லது ரெண்டு மாதம் முன்னாடி இருக்கலாம், அல்லது ரெண்டு மாதம் கழிச்சு வரலாம். அந்த அப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு ஆபத்து வரக்கூடியதாக இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னாலே ஒன்பதை அடிப்படையாக கொண்டது. நவ கிரகங்களும் ஒன்பது கோள்களும் ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு வருடமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிக அதிகரிக்கிறது. வெப்பத்தின் அதிகம், வெப்பத்தினுடைய அதிகமின்மை, அதிகம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்க போகிறது. அதாவது வெப்பம் அதிகமாக இருக்குன்னா சாதாரணமாகவே இப்போ முப்பது டிகிரி இருக்குன்னா அந்த இடத்துல முப்பத்தி ரெண்டு டிகிரி, நாற்பது டிகிரி இருக்குன்னா நாற்பத்தோரு நாற்பத்தி ரெண்டு டிகிரி இருக்கக்கூடிய இடமாக இந்த இந்த வருடம் அமைந்திருக்கிறது. வெப்பம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வெப்பம் மட்டும் இல்லை, மழையும் சேதத்தை விளைவிக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. எதிர்பாராத இடங்களில் மழை வந்து சேதத்தை விளைவிக்கும். உதாரணத்திற்கு ராஜஸ்தானில் அதிக வெப்பம் நிகழக்கூடிய இடம், அந்த இடத்துல மழை பெய்து சேதத்தை விளைவிக்கக்கூடியது. இந்த மாதிரி எங்கெல்லாம் இதுவரையில் மழை பெய்யாத இடங்கள் இருக்கிறதோ அந்த இடத்தில் மழை பெய்து சேதத்தை விளைவிக்கக்கூடியதாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைந்திருக்கிறது.
அது மட்டுமல்ல, இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இன்னொரு பெரிய விசேஷம் என்னன்னா, அந்த ஐம்பது நாட்கள், அதை பற்றி நான் தனியாக காணொலியில் சொல்லியிருக்கேன். அந்த ஐம்பது நாட்களில் இரண்டு பேருமே சூரியன், புதன், சுக்கிரன், ராகு, சனி, இந்த ஐந்து பேரும் ஒரே இடத்துல ஒரே சமயத்தில் புரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் மட்டுமே இருக்கிறார்கள். அதுவும் உத்திரட்டாதியில அதிகமாக இருக்கக்கூடியவர்கள், புரட்டாதியில இருக்கக்கூடியவர்கள். இந்த பூரட்டாதி உத்திரட்டாதி இது ரெண்டுமே குருவுக்கும் சனிக்கும் ஏற்றதான கால்கள். உங்களுக்கு தெரியும், புனர்பூச விசாகம் புரட்டாதி குருவனுடைய கால், பூச அனுஷம் உத்திரட்டாதி சனியனுடைய கால். அதற்கு அடுத்தது தான் இந்த சனி அந்த காலில் அந்த இடத்துலயே இருக்கார், இங்கே உத்திரட்டாதியிலே இருக்கார். இந்த ஐம்பது நாட்களில் அது விளைவிக்கக்கூடிய சேதம் ரொம்ப அதிகமாக இருக்கும் சார். அரௌண்டு ஏப்ரல் மாதம், ஏப்ரல் மே மாதங்களிலே நமக்கு நிகழக்கூடிய சேதம் மிக அதிகம். இதற்கடுத்து இந்த ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இடையிலான டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொன்னோம், அதை ஆளக்கூடியது சனியும் ஜூபிட்டரும் குருவும். இந்த ரெண்டுமே ரொம்ப அதிகமாக சேதத்தை விளைவிக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நீ சொன்னால் நான் கேட்க மாட்டேன், நான் சொன்னால் நீ கேட்காத, இப்படியெல்லாம் எழக்கூடியது. அது வெளியில் மட்டுமல்ல, நமக்கு உள்ளுக்குள்ளேயும் ஒரு வீட்லையும் பிரச்சனைகள் அதிகமாவதற்கு. அதே மாதிரி இன்னொரு பெரிய வாலட்டைலாக இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட்டை நாம் பார்த்தோம்னா ஷேர்ஸ். இந்த ஷேர் பிஸ்னஸ் அப்படிங்கிறது எதிர்பாராத ஏற்றத்தையும் எதிர்பாராத இறக்கத்தையும் தரக்கூடியதாக இந்த ஷேர் பிஸ்னஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அமைஞ்சிருக்கிறது. இந்த முதல்ல இதெல்லாம் பொதுவாக நிகழக்கூடியது. இந்த சனியினுடைய விஷயங்கள் அதிகமாக சனியும் ராகுவும் சேர்ந்து இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள், ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்துறது. ஏன்னா சனி ராகு அதே இடத்திலேயே இருக்கக்கூடிய சூரியன் சந்திரன் டிசிட், அதாவது நம்பகத்தன்மையற்ற ஒரு நிலைமையை நமக்கு கொடுக்கக்கூடியதாக இந்த வருடத்தின் இரண்டு மூன்று மாதங்கள் அமைந்திருக்கிறது. பின்னாடி வரக்கூடியது மிக அமைதியாக தள்ளக்கூடிய மாதமாக இருந்தாலுமே எதிர்வரக்கூடிய முதல் ஆறு மாதங்கள் யாருக்கு ரொம்ப நல்லதை தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னா, எங்கே குரு செல்கிறாரோ அந்த மிதுன ராசி ஓஹோன்னு இருக்கும் சார், எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா மிதுனத்துக்கு ஐந்தில் இருந்த சனி, பஞ்சம சனி மிதுனத்திற்கு, அதாவது ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்தில் இருந்த சனி பத்தாம் இடத்திற்கு வருகிறார். அதனால மிதுனத்திற்கு என்னென்ன லாபம் என்னென்ன நஷ்டம் அப்படிங்கிறத ஒரு தனி காணொலி நம்ம பார்க்கலாம். மிதுனம் ஏற்றத்தை தரக்கூடியதாக ஒரு ராசியாக அமைந்திருக்கிறது. அதற்கு அடுத்து துலாம். ஏன்னா இதுவரைக்கும் எட்டிலே இருந்த குரு மூணு மாதத்துக்கு அப்புறம் ஒன்பதுக்கு வரார். ஐந்திலே இருந்த சனி ஆறாம் இடத்திற்கு வர்றார் துலாம் ராசிக்கு. அந்த துலா ராசிக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதற்கு அடுத்து மெயின் ரிலீஃப் யாருக்கு அப்படின்னா ஏழர் நாட்டு சனி ரிலீஃப் ஆகிற மகர லக்னம், மகர ராசிக்கு.
இந்த மக்கர ராசி மக்கர லக்னத்திற்கு சனி ரிலீஃப், ஏழாம் நாடு சனி முடிஞ்சு வெளியில் போகிறார் சனி, அவர்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப். இது மூன்றாவது. நான்காவது, இந்த இடத்துல கொஞ்சம் இவர்களுக்கெல்லாம் நைன்டி பர்சன்ட் ஏற்றத்தை தரக்கூடிய ராசியாக இருந்தாலும் ஒரு எயிட்டி பர்சன்ட் ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது தனுர். தனுர் ராசி. தனுர் ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து இதுவரையிலும் சனியினுடைய பார்வை இருந்தது. அவர் தன்னுடைய வீட்டை விட்டு நான்காம் இடத்திற்கு இதே குருவினுடைய வீட்டிற்கு சனி போறார். குரு சப்தமத்திற்கு வர்றார், ஆறில் விட்டு ஏழுக்கு வர்றார். ஆனால் சனி குருவினுடைய வீட்டுக்கு போறார். அதனால அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலுமே குருவினுடைய வீட்டுக்கு போறதுனாலையும் குருவினுடைய பார்வை நமக்கு ராசிக்கு கிடைப்பதனாலையும் தனுர் ராசியும் ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இந்த நான்கு ராசிகள் மிதுனம், துலாம், மகரம் அண்ட் தனுர் ராசிகள். இந்த நான்குமே நல்லதொரு ஏற்றத்தை, தனுர் ராசி எயிட்டி பர்சன்ட், மற்றெல்லாம் நைன்டி பர்சன்ட் ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. கொஞ்சம் சார் இதெல்லாம் நாலு ராசி ரொம்ப ஏற்றம். ஏற்றம்னா என்னென்ன சார் இருக்கும்? சிம்பிளாக பார்க்கலாம். தனித்தனியாக தனியாக ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு ராசிக்கும் நான் தனியாக காணொலிகள் இருக்குது, அதை பார்த்துக்குங்க. பைரவை இது வரைக்கும் இந்த காணொலியை யாராவது நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. வரக்கூடிய காணொலிகளையும் பார்ப்பதற்கு இவையெல்லாம் உதவியாக இருக்கும், உங்களுக்கும் உதவியாக இருக்கும், எனக்கும் உதவியாக இருக்கும். இந்த சனி நமக்கு நான்காம் இடத்திற்கு வர, அதாவது முதல்ல மிதுனம் எடுத்திருந்தோம்னா நான்காம் இடத்திற்கு சனி, ராகு கேது பெயர்ச்சி பத்தாம் இடத்துலேருந்து ராகு கேது பெயர்ச்சி இருக்கிறதுனால மிதுன லக்னம் ஓஹோன்னு இருக்கும். கணவன் மனை இந்த நாலு ராசிக்குமே துலாம், ஃபஸ்ட்டு துலாம், அடுத்தது மிதுனம், அதுக்கு அடுத்தது மகரம், அதுக்கு அடுத்தது தனுசு. இந்த நான்கு ராசிக்குமே நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாக, கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு என்பது மேம்படக்கூடியதாக, மணி புழக்கம், நல்லதொரு பணப்புழக்கம், எதை நினைக்கிறோமோ அது நடக்கும் சார். ஆனால் கொஞ்சம் சமப்படணும். வாழ்க்கையினால அப்படிதான் ஏற்றம் இருக்க இருக்கத்தான் செய்யும். எல்லாமே ஸ்மூத்தாக போயிடாது நம்ம நினைக்கிற மாதிரி. வேணா ஜாதகக்காரங்க சொல்ல உனக்கு ஸ்மூத்தாக இருக்கும், கோடி கொட்டிடும், நீ லட்சாதிபதி ஆகிடுவேன், நினச்சதெல்லாம் நடந்துடும். அதெல்லாம் நடக்கவே நடக்காது சார். நம்ம வாழ்ந்த கர்மா, நம்ம ஏதோ பண்ணிருக்கோம், அதுக்கு நம்ம அனுபவிக்கணும். இப்போயே அனுபவிக்கலாம், போன பிறவியில் வந்தது இந்த பிறவியில் வந்தது அதெல்லாம் விட்டுருங்க. நாம் நல்லதை நினைப்போம். பத்து வயசில் இருபது வயசில் நாம் நல்லா நினச்சிருந்தோம்னா ஐம்பது வயசில் நல்லது நடக்கும். இப்பையும் நம்ம நல்லா நினச்சோம்னா அடுத்து வரக்கூடிய நாம் இருக்கக்கூடிய இருபது வருஷம் திருப்தியாக நிம்மதியாக இருந்துட்டு போயிடுவோம் சார். இன்னும் நம்மளுக்குன்னு ஒவ்வொருத்தருக்குன்னு ஒவ்வொரு திசைகள் இருக்குது.
எப்படி பிளானட்ரி மூமெண்ட்டு நம்ம ஆக்குபை பண்ணுறதோ, நம்மளை வழி நடத்துகிறதோ, அதே மாதிரி நம்முடன் இருப்பவர்கள், நம்மை சூழ்ந்திருப்பவர்கள், நம்முடைய குழந்தைகளாகட்டும், தாய் தந்தையராகட்டும், சகோதர சகோதரிகளாகட்டும், நண்பர்களாகட்டும் நம்மை வழிநடத்துகிறார்கள். இவை அனைத்தும் இந்த நாலு ராசிக்குமே ஏற்றமுடையதாக அமைந்திருக்கிறது. இப்படி ஒன்னொன்னையும் நம்ம விரிவாக பார்க்கலாம். இதற்கு அடுத்ததாக மெயினாக இன்னும் ஒன்றே ஒன்று பார்க்கணும். இந்த உலகத்திற்கே ஒரு அமைதியை தர முடியுமா அப்படின்னா, உலகத்திற்கே அமைதி இல்லாத ஒரு வருடமாக இந்த வருடம்னா குரோதின்னு சொல்லக்கூடிய குரோதியினுடைய அடுத்த மூன்று மாதங்கள் இருக்கு. அது குரோதத்தை விளைவித்து விட்டுத்தான் அந்த வருடம் பூர்த்தியாகும். அடுத்த வருடம் எப்படி இருக்கும்? அமைதியை தரக்கூடிய வருடமாக இருந்தாலுமே முதல் ஆறு மாதத்தில் விளைவிக்கக்கூடியது நம்ம வீட்டுக்கும் நாட்டுக்கும் மற்றவர்களுக்கும் அந்த இம்பேக்ட்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து கிட்டத்தட்ட ஆகஸ்ட் செப்டம்பர் வரைக்கும் இருக்கும் சார். அதற்கப்புறம் தான் நம்மளால் நிமிர முடியும். இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட், இந்த நாலு ராசிக்காரர்களுக்கு புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கான வழிமுறைகள் இருக்குது. அதற்கு அடுத்தது நண்பர்கள் கிடைப்பதற்கான வழிமுறைகள் இருக்குது. அரசியல்வாதியாக இருந்தாலும் ஆன்மீகவாதியாக இருந்தாலும் சில பல பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலை மற்றவர்களுக்கு இருக்குது. ஆனால் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக, எவனோ எப்படியோ போனாலும் நமக்கு அடிபடாமல் நாம் வந்து மேலே வந்துடுவோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இந்த நான்கு ராசியில் அதிகமாக இருக்கிறார்கள். எல்லாருக்கும் எம்பி பதவி வேணுன்னா கிடச்சிடும் நான் சொல்ல மாட்டேன், அதிகமாக கிடைக்கக்கூடியதாக. ஏன்னா இப்போ நாம் ஒரு நூறு பேர் ஓடி வரோம், நூறு பேரில் யாருக்கு மே முன்னாடி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது? ஒரு பத்து பன்னெண்டு பேருக்கு சான்ஸ் இருக்குது இல்லையா? எல்லாருக்கும் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கணும்னு இல்லை, எல்லாருக்கும் முதல் ஒன்று ரெண்டு மூணு இடங்கள் வரல, ஆனால் ஒரு பத்து இடங்களில் வரக்கூடியதாக நமக்கு அமைந்திருக்கிறது இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு. ஏதாவது இம்பேக்ட் இருக்குமா அப்படின்னா, அதாவது பிரச்சனைகள் இருக்குமா, பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்கிறது அப்படிங்கிறது ஒவ்வொரு காணொலியிலையும் நாம் வந்து தனித்தனியாக பார்ப்போம். நன்றி, வணக்கம். நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.